ஒரு ஜபம் என்கிற ஜப இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன் இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்றாவது சங்கீதம் வசனம் பத்து தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் நிலைவரமான ஆவியை என் உள்ளத்தில் புதுப்பியும் நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம் எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் கத்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரை ஆமாண்டவர எங்களுடைய இருதயமானது சுத்த இருதயமாய் அண்டவரை இன்றைக்கு காணப்படும்படியாய் கத்த நாளில் எங்களுக்கு நேர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி அசுத்தமான இருதயத்தை கத்த இந்த ஜப வேலையில் ஒவ்வொருத்தரை விட்டு அகற்றி போடும்படியாக ஜெபிக்கிறேன் கடின இருதயம் அகலட்டும் ஆண்டவரை பரிசுத்தம் இல்லாத இருதயம் அகன்று போகட்டும் ஆண்டவரை அன்பில்லாத இருதயம் கிறிஸ்துவின் அன்பில்லாத இருதயம் இன்றைக்கு என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவர் விட்டையும் அகன்று போட்டும் மாண்டவரை சுத்தமான இருதயத்தையும் உடைய பிள்ளைகளுக்குள்ளே கத்தை சிஷ்டிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் பழைய ஆண்டவரே பழையவைகள் ஒளிந்து போயின எல்லாம் புதிதாயின என்ற வார்த்தையின்படி இருதயத்துக்குள்ளே தேவனுக்கு பிரியமில்லாத எல்லாங்களும் நீக்கப்பட்டு புதிதான இருதயம் உள்ளவர்களாய் இன்றைக்கு ஒவ்வொருவரும் காணப்படுறதுக்கு ஆவியானவரே நீர் உதவி செய்யும்படி ஆயிடுச்சு ஆமா ஆண்டவரே நிலைவரமான ஆவியை உடைய பிள்ளைகளுக்கு கத்த தந்தும்படி ஆயிடுச்சு விகரே சுவாமி அண்ட நிலைவரமற்ற வாழ்க்கையை கத்தரை எடுத்து போடுங்க உலகத்துக்கும் ஒரு நாளும் ஊழியம் செய்ய முடியாது சுவாமி உலகத்தோடு உடைய பிள்ளைகள் ஒத்து போக முடியாத பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை அவளுடைய ஆவியானது ஆவிக்குரிய வாழ்க்கை தேவன் விரும்புகிற குளிரும் இன்றி இல்லாதபடிக்கு சுவாமி நிலைவரமற்ற வாழ்க்கை வாழாதபடிக்கு தேவனுக்கு பிரியமாய் அண்டவர பிள்ளைகள் நிலைவரமான ஆவியோடு இருக்கத்தக்கதான கிருபையை கத்த அருளிச்செய்ங்க அப்படியாய் கத்திர முடியும் பிள்ளைகளை உயிர்ப்பிக்கும்படியாக செபிக்கிறேன் சுவாமி இந்த நாளில் ஆண்டவர உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே சுத்த இருதயத்தையும் நிலைவரமான ஆவியும் கொடுத்து ஆண்டவர உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நிலையாய் ஆண்டவரே கிறிஸ்துவுக்குள்ளே ஆண்டவரே நிலையாய் நிலைத்திருக்கத்தக்கதாய் விசுவாச ஓட்டத்திலே ஆண்டவரே தடுமாற்றம் இல்லாதபடிக்கு ஓடி ஆண்டவரே அந்த ஜீவ கிரீடத்தை ஒவ்வொருவரும் பெற்றுக் கொள்றதுக்கு கத்தர் அருளிச்சேங்க அந்த நல்ல கிருபையை கத்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன்